ஏன்டா திரும்ப இவ்வளோ நாளாக வீடியோ போடலன்னு நீங்கன்னா கெட்ட கெட்ட வார்த்தையில கேட்குறது என் காதில் நல்லாவே கேட்குது. சரி, வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறது? திரும்பவும் ஏதாவது மொண்டி காரணம் சொல்ல வேண்டியதான்.
சொல்லு.
இப்போ என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, வேறு ஒன்றும் இல்லை, I am suffering from fever.
எனக்கு இங்கிலீஷ் தெரியும்.
ஸோ ஒரு 20 டேஸாக லீவ் போட்டேன், அதனால தான். ஆனால் இதுக்கப்புறமே வீடியோ ரெகுலராக போடலான்னு தான் இருக்கிறேன். நீங்களும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பரவாயில்ல. அது இல்லாமல் புதுசாக நமக்குன்னே ஆடு அருவாளை கவ்விட்டு வந்திருக்குது. கலாட்டா மீம்ஸ்னு எந்த
பேப்புன்ட்டனவனே.
தெரியல. என் வீடியோவெல்லாம் எடுத்து மீம்ஸ் போட்டு ட்ரோல் போட்டு வீடியோ போட்டுட்ருக்கிறான். என் வீடியோ தான் ஃபுல்லாக என் வீடியோ தான் எல்லாம் போட்டுட்ருக்கிறான். அந்த ஆடை இனிமேல் வச்சு செஞ்சிட வேண்டியதான். அது இல்லாமல் மூஞ்ச காட்டுறதுக்கே பயப்படுறான். அவன் மூஞ்ச காமிச்சு ஏதாவது வீடியோ ஃபேஸ் ரியாக்ஷன் மாதிரி போட்டிருந்தா கூட நானும் பார்த்து ரசிச்சிருப்பேன்டா. நீ போடு, நல்லா போடு.
திரும்ப வரமாட்டேன் தானடா ஆட்டம் போட்டீங்க. திரும்ப வரமாட்டேன்டா.